வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா தருமபுரி மாவட்டம் தருமபுரி ஆட்டு சந்தைக்காக தான் வந்திருக்கிறோம். இந்த சந்தை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை காலை அஞ்சு மணி முதல் ஒன்பது பத்து மணி வரையுமே நடைபெறுகிறது. சின்ன இடம் தான் இருந்தாலும் நிற்கிறதுக்கே இடம் இருக்காது. ஆனால் அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. ஆடுங்க நிறைய வந்திருக்கு. நாம் தான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம் இன்றைக்கி. முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன் பாருங்கள். ஃபுல்லாக எல்லாம் திருவிழான்றனால கோயில் விசேஷன்றனால ஆடுங்க விலையெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. வெட்டாடுங்கெல்லாம் நிறைய ரேட்டு போயிட்டுருக்கு. வளர்ப்பு குட்டியோட வெட்டாடுங்க இந்த வாரம் அதிகமாக ரேட்டு போயிட்டுருக்கு. ஒன்பது ஐநூறுங்களா? சரி சரி,
எல்லாம் டாப் வேலை தான் அங்கே இருக்கு.
எல்லாமே அப்படிதான். ஓகே ஓகே,
உள்ள போய் எடுக்கணும். உள்ள
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஃபேமஸ் பண்ணால் தான் உன் சேனலை பிக்கப் பண்ண முடியும்.
எல்லாம் வாங்கி கட்டிட்டு இருக்கிறாங்க. நல்லா பெரிய பெரிய கிடாய்ங்க. என்ன ஊர்ண்ணா நம்ம?
நாங்களா சவலூர்.
ஆ சவுளூருங்களா? பேருண்ணா சின்ராஜுங்களா?
பேர் சின்ராஜ்.
எத்தனை ரெண்டு கடை எடுத்து வந்திருக்கீங்களா?
ஆ ஆ ஒரு பல்லு.
நல்லா பெரிய பெரிய கடை இருக்காட்டுக்குது. பல்லு போட்டிருக்குங்களா? ரெண்டுமே பல்லு போடலைங்களா?
ஆமாம்.
Okay okay. இந்த கடை என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது இருபதாயிரம் ரூபாய்.
இருபதாயிரங்களா?
ஆ, இது பாஞ்சாயிரம் ரூபாய்.
ஓகே ஓகே. இந்த கடையே பாஞ்சாயிரம் ரூபாங்களா? Okay okay. என்ன ரேட்னா கொடு என்ன ரேட்னா கொடுப்பீங்க லாஸ்ட்டாக?
ரெண்டும் அது ஒரு இருபத்தொன்று வந்தால் கொடுக்கும், இது ஒரு பதினேழு வந்தால் கொடுக்கும்.
இருபத்தொன்று வந்துருங்க, பதினேழு வந்தால் கொடுத்துருவீங்களா? சரி சரி, ஓகே ஓகே,
ஊர் சொல்லணுமா?
பரவாயில்ல. சரி, கொடுக்குறதா வாங்கியிருக்கீங்களா?
ஆ, விற்கிறதா வந்துங்கண்ணா.
விற்கிறதா வந்திருக்கீங்களா? என்ன பாலாடுங்களா பொட்டாடுங்களா?
ஆ, கொட்டாடு.
என்ன பல்லுங்க?
ஆ, நாலு பல்லுண்ணா.
என்ன பல்லு போட்டிருக்கு? நாலு பல்லுங்களா? குட்டி போட்டிருக்கா? செனையாக இருக்குங்களா?
இல்லை சார், விற்கிறதா வந்துங்கிறது, சென்னையெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ, செனை எதுவும் இல்லை. ஆ, என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
எட்டாயிரரூவா சொல்லிங்கிறேன்.
எட்டாயிரரூவா சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
ஒரு ஏழு ரூபாய் கேட்குறாங்க.
ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்களா? எட்டாயிரம் சொல்லியிருக்கிறாரு, ஏழு ரூபாய்க்கு கேட்குறாரு. கேட்குறாங்களாம். விலை வந்தாலும் அனுசரித்து கொடுத்துருவாங்க. சரிண்ணா.
சரிண்ணா.
எந்த இல்லப்பா. ஏய் எவ்வளோடா?
ரேட்டு பேசிகிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் இருங்க.
எட்டாயிரம் சொன்னா முடிஞ்சு அடிக்கிற மாதிரி.
குட்டிங்களா? கெடா குட்டி வாங்கிட்டீங்களா? கொடுக்குறதா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? ஏழரை சொல்கிறீங்களா? என்ன ரேட்டு கேட்டாங்க?
ஏழாயிரத்தி ஐநூறு கேட்டாங்க, கொடுக்கல.
ஏய் யூடியூப் சேனல் போடுப்பா, ஃபேமஸ் ஆகட்டால.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
எட்டாயிரம் ரூபாய் வந்தா தரேங்க.
அவர் தான் ஏழரை சொல்லியிருக்காரு.
ஏப்பா ஏழு ரூபா வித்தலாமா?
ஏழு ரூபான்னு கொடுத்துருவீங்களா?
ம் ம்.
ஐநூறுரூவா கம்மியாக ஏழு ரூபானா கொடுத்துருவீங்க.
ஆ ஆ.
நான் பொட்டை குட்டிங்களா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
சொன்ன ஆறு ரூபாய் சொல்ல,
ஆறுரூவா சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
நாலரை கேட்குறாங்க.
நாலரை கேட்குறாங்களா? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
நாலு ரூபாய் வந்தால்
நாலு ரூபாய் வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஐயோ சாமி, வேற ஆளுங்க பையனுங்க பிடிச்சி சொன்னா நாம கொடுத்துட்டா தப்பா போயிடும்.
வாங்கிட்டீங்களாண்ணா? ஓ, விற்கிறது தானா? ஓகே. பாலாடுங்களா? பேசுகிறாங்க, வியாபாரம் பேசுகிறாங்க. சரி, மூடிட்டே இருங்க. ஒன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஒன்பது ரூபாய்க்கு சொல்லியிருக்காங்க, அஞ்சாயிரத்துக்கு கேட்குறாரு. ஓகே ஓகே, இந்த மாதிரி தான் கேட்குறாங்க ரேட்டு. இப்போ தான் போயிட்டுருக்கு.
நல்லா பெரிய கடாய் இருக்குதுங்க. சரி, இப்போ தான் வந்திருக்கிறாரு. இன்னும் ரேட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரில, பார்க்கலாம். என்ன ஊர்ண்ணா நம்ம?
தருமபுரி தானே, இங்கே தான் பக்கம்.
லோக்கலில் தானுங்களா? ஆடு குட்டி எடுக்கிறதுக்காக வந்தீங்களா?
ஆ, குட்டி எடுக்கிறதா வந்துருக்கோம்.
எத்தனை குட்டி எடுத்திருக்கீங்க?
மூணு குட்டி எடுத்திருக்கோம்.
மூணு குட்டிங்களா? என்ன ரேட்டுக்கு எடுத்திருக்கீங்க?
குட்டி ஆறாயிரம் ரூபா போதுங்க. ஆறு ஐநூறு போதும்.
ஆறு ஐநூறுக்கு எடுத்திருக்கீங்களா?
ம், ஏழு ரூபா பக்கம் சொல்கிறாங்க.
என்ன ரேட்டு சொன்னாங்க? ஏழு ரூபா சொன்னாங்க. ஆறு ஐநூறுக்கு எடுத்திருக்கீங்களா?
ஆ,
ஓகே ஓகே, பரவாயில்லைங்களா? அந்த வாரம் சந்தை உங்களுக்கு விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
இந்த மூணு குட்டி எடுத்திருக்கீங்களா? ஓகே, ஆறு ஐநூறுக்கு எடுத்திருக்காங்க குட்டி. நல்லா இருக்கு. ஒரு ஆடு ரெண்டு குட்டியோடு இருக்குது. எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாங்கிட்டீங்களாண்ணா? வாங்கிட்டீங்களா? என்ன ரேட்டுக்குண்ணா எடுத்தீங்க?
இது பத்தொம்போதாயிரங்க.
பத்தொம்போதுங்களா? ஓகே ஓகே. கெடா குட்டிங்களா?
எடா ஒன்று பொட்டை ஒன்று
கெடா ஒன்று பொட்டை ஒன்றுங்களா? எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டுங்க.
ரெண்டு பல்லு தானா? ஓகே ஓகே, நல்லா இருக்குது குட்டிங்க, சூப்பராக இருக்குது. பத்தொம்போதுக்கு எடுத்துருக்கீங்க.
வழக்கம் வாங்கி
ஆ ஓகே ஓகே ஓகே. விலை பரவாயில்லைங்களா உங்களுக்கு?
இல்லை, பாப்பா ஆசைப்பட்டா அவளுக்கு.
பாப்பா ஆசைப்பட்டனால வாங்கியிருக்கேன். சரி சரி, ஓகேண்ணா. நல்லா குட்டிங்க, ஒரு கெடா குட்டி ஒரு பொட்டை குட்டி, நல்லா வாட்ட சாட்டமாக இருக்குங்க, நல்லா இருக்குது. கொடுக்குறதுங்களா இல்லை வாங்கிட்டீங்களா? கொடுக்குறதுங்களா? ஆஹா. என்ன கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா?
எடா குட்டி
கெடா குட்டிங்களா? என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாய்ங்களா? ஓகே. என்ன ரேட்டு கேட்டாங்க?
நாலரை கேட்டாங்க.
நாலரை கேட்டாங்களா? அஞ்சு ரூபா சொல்லியிருக்காரு, நாலரை கேட்டிருக்காங்க.
நாளைக்கு நாளான்னைக்கு காட்டுறேன் வரேன்னு.
குட்டி வாங்கி கட்டிட்டு இருக்கிறாங்க. வாங்கிட்டீங்களாண்ணா?
ஆ
கெடா குட்டிங்களா?
ஆ கரெக்டாக.
பல்லு போட்டிருக்குங்களா? இன்னும் பல்லு போடலைங்களா? என்ன ரேட்டு சொன்னாங்க? இருபத்தி ஏழு சொன்னாங்களா? ஜோடிங்களா? இருபத்தஞ்சுக்கு முடிச்சிங்களா? ஓகே, இருபத்தி ஏழு சொல்லியிருக்காங்க, இருபத்தஞ்சுக்கு முடிச்சிருக்காங்க. நல்லா பெரிய இருக்குது. ஓகே ஓகே, நல்லா இருக்கு. சரி சரி.
வியாபாரியா? விற்கிறதுக்கா கொடுக்குறது? வாங்கிட்டீங்களா?
விற்கிறது விற்கிறது
விற்கிறதுக்கு தானா? ஓகே ஓகே ஓகே. எல்லாம் கிடா குட்டிங்களா?
ஆமாம்,
எல்லாம் பல்லு போடாத கிடா குட்டிங்க. ஆ, என்ன ரேட்டு போயிட்டுருக்கு? என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
நான் சொல்ல, எங்கள் அப்பா சொல்கிறாரு.
அதான் என்ன ரேட்டு?
இது பதிமூணாயிரம் சொல்கிறாரு.
ஒவ்வொன்றும் பதிமூணுங்களா? ஓகே ஓகே ஓகே. பதிமூணாயிரரூவா சொல்லியிருக்காங்க ஒவ்வொன்றும். நல்லா வாட்ட சட்டமாக நீட்டு போக்கில் இருக்குது. ஓவர் சவுண்டுங்க. என்ன இடம் சின்ன இடங்களா, நிற்கிறதுக்கு இடம் இல்லைங்களா? அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்குது ஃபுல்லாக எல்லாமே.
என்ன கேமரா எடுக்கிறான்? கேமரா எடுக்கிறதுக்கு கேட்டு கிடக்குறா. கேமரா என்ன ரெண்டா? அது பட்டையா?
ஆ இல்லை, இது கடாய்.
இந்த ரெண்டு கிடாய், இது போட்டிங்களா?
இல்லை, இது
ஆ இது போட்டேன்.
இது பொட்டை ரெண்டு கிடாய்ங்க. இது மூணு போட்டிங்களா?
ஆ எல்லாம் போட்டேன்.
ஓகே ஓகே. வீட்டிலேருந்து எடுத்து வந்துருக்கீங்களா? ஓகே. என்ன ரேட்னா போயிட்டுருக்கு இந்த கிடா குட்டி ரெண்டு? என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
கேளுண்ணா.
ரேட்டு நீங்கள் தானே சொல்லணும். இது
என்ன கேட்டிருப்பாங்கல்ல, அது சொல்லு.
கேட்டாங்க, சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க.
சொல்லுங்கள், பரவாயில்ல. என்ன ரேட்டு கேட்டாங்க?
நாம் சொன்னதான் வேலை. இப்போ நீங்கள் பிடிச்ச வேலைக்கு போவோம். கேட்க நாம் கேட்டால் சொன்னேன் நம்ம
என்ன ரேட்டு கேட்டாங்க? என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இது எட்டு கேட்குறாங்கண்ணா. பொய்யண்ணா ஒன்றா.
எட்டு கேட்குறாங்களா?
இது வந்து ஆறரை கேட்குறாங்க.
ஆறரை கேட்குறாங்களா?
நாம் வந்து ரெண்டு இருபத்தி ரெண்டு சொன்னீங்க.
இருபத்தி ரெண்டு சொல்லியிருக்கீங்களா ரெண்டும்?
பொய் என்ன இது வந்து எட்டுக்கு கேட்குறாங்க, இது ஆறுக்கு கேட்குறாங்க.
ஆ, ஆறரைக்கு தான் கேட்குறாங்களா?
பொய்யெல்லாம் என்ன நியாயமாக சொல்லுங்க.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க இதை?
ஆ
இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
செய்தியே போடுவாங்க அதுக்கெல்லாம்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த ஆடு?
ஏழரை கொடுத்துடலாம்.
ஏழ்ரைங்களா? ஏழரை வந்தால் கொடுத்துருவீங்களா? இது இந்த பெரிய
இது ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் கொடுத்துட்றேன்.
ஒன்பது ஐநூறு வந்தால் கொடுப்பீங்களா? சரி சரி. அந்த பொட்டாடுங்களா
இது மறிக்கு
மறிக்காதான். என்ன ரேட்டுன்னு வந்தால் கொடுப்பீங்க? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
ஏழாயிரம்.
காசுன்னு
குலை குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே எல்லாமே கிடா குட்டி தானாங்களா?
வாங்கிக்க, கடா குட்டி தான் அது. மிளகா ஆ, அது மிளகா கடாயா.
ஆஹா. இல்லை, நிற்கிறது கூட இடம் இல்லை சந்தையில், அவ்வளோ கூட்டமாக இருக்குது. வியாபாரிங்களாண்ணா? நம்ம எத்தனை குட்டிண்ணா எட்டு வந்தீங்க இந்த வாரம்?
ஆறு குட்டி.
ஆறு குட்டி எட்டு வந்தீங்களா? எல்லாம் கிடா குட்டிங்களா? எல்லாம் கிடா குட்டிங்களா? என்ன ரேட்டுண்ணா?
நாலு வேலை ஆகுது.
குட்டி நாலரைங்களா? ஒன்று ஒன்று நாலரை. ஆஹா. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
ஏன் கடா குட்டி தான்.
ஆஹா.
சின்னதுங்களா ஏன் பிடிக்கலாமா?
ஆ, நாலு நாலரை குட்டிங்க.
போட்டு குட்டிங்களா?
ஆ, பல்லு போடாத கடைன்னு நினைக்கிறேன், கேட்கலாம் வாங்க. வியாபாரியாண்ணா நம்ம?
ஆமாம்,
வியாபாரிங்களா? என்ன ஊருண்ணா நம்ம?
பழைய தருமபுரி.
பழைய தருமபுரி எங்கள் லோக்கலே தானா?
ஆ,
ஓகே ஓகேண்ணா. என்ன பல்லு போட்டிருக்குங்களா? பல்லு போடல தானே? ஒன்றா போடலைங்களா?
போடல போடல.
Okay okay. என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
என்ன ரேட் சொல்லிக்கிறீங்களா? இருபத்தி ஏழரை சொல்கிறேன்.
இருபத்தி ஏழரை சொல்கிறீங்களா ஜோடி? என்ன ரேட்டு கேட்டாங்க?
இருபத்தஞ்சரை கேட்குறாங்க.
இருபத்தி அஞ்சரை கேட்குறாங்களா? Okay okay. என்ன ரேட்டுன்னு கொடுக்கலாம்?
ஆறு ரூபா அந்த கொடு.
ஆறுரூவா வந்தால் கொடுத்துருவீங்க. மேலே ஐநூறுரூவா இருந்தால் கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே. மேலே ஐநூறுரூவா இருந்தால் கொடுத்துருவாரு. நல்ல பெரிய கடை, பல்லு போடாத கடைங்க, வெள்ளாட்டு கடை, நல்லா இருக்குது.
நீ பதிமூணு ஐநூறு.
வாங்கிட்டீங்களாண்ணா?
YouTube channel name
Thendral Mani ன்னு போட்டால் வரும். வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டுக்கு முடியுதுன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க. ரெண்டு உங்களுக்கே தானா?
name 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 காமிங்க, நேம் காமிங்க, அப்போ தான் தெரியும் எனக்கு. நான்
வர வர ஒரு ஒரு நீங்கள் வியாபாரியாக்கா?
இல்லை இல்லை, வியாபாரி தான்.
இல்லை குட்டி பூ வியாபாரி தானுங்களா? Okay okay. எத்தனை குட்டி பிடிச்சிட்டு வந்தீங்க இந்த வாரம்?
இன்னைக்கு பதினேழு பிடிச்சின்னு வந்தாங்க.
பதினேழு பிடிச்சிட்டு வந்தீங்களா? என்ன ஊருக்கா நம்ம?
சோளக்கொட்டாய்.
சோளக்கோட்டைங்க. சோளக்கோட்டையிலேருந்து இங்கே வந்திருக்கீங்களா? Okay okay. எல்லாம் கடை குட்டிங்களா?
ஆமாம்,
என்ன ரேட்டு போயிட்டுருக்கு இப்போ சந்தை விலை? என்ன ரேட்டு போயிட்டுருக்குங்க?
எல்லாம் இந்த குட்டி ஏழு ஏழு ஐநூறு.
ஏழு ஏழு ஐநூறு போயிட்டுருக்குங்களா? ஏழு ஏழு ஐநூறு, ஆறு ஐநூறு. Okay okay okay. எத்தனை குட்டி கொடுத்தீங்க? இன்னும் எத்தனை குட்டி இருக்குது?
பதினேழு எடுத்துன்னு வந்தோங்க.
ஆ, எல்லாம் கொடுத்துட்டீங்களா? இன்னும் ரெண்டு தான் இருக்குங்களா?
ஆ, எட்டு கொடுத்துட்டுங்க. இன்னும் அங்கே இருக்குது கொஞ்சம்.
எட்டு கொடுத்துங்க இருக்குங்களா? சரி சரி. எல்லாம் ஏழு ஏழ்நூறு, ஆறு ஆறு ஐநூறுங்களா?
ஆறு ஐநூறு அந்த மாதிரி.
ஓகே, சரி சரி. வாங்கிட்டீங்களாண்ணா?
பாஞ்சாயிரம்.
பாஞ்சாயிரங்களா? என்ன சொல்கிறீங்க? சென்னைங்களா?
இல்லை இல்லை, சென்னையில் கொண்டாடு தான்.
வெட்டாடு தானே?
ஆ, சென்னையில் வெட்டு தான் பேர்.
வெட்டாடுங்களா? சரி சரி. ஆஹா, என்ன ரேட்டு சொன்னாங்க?
பன்னெண்டு.
பன்னெண்டு சொன்னாங்களா? நீங்கள் என்ன ரேட்டு வாங்கினீங்க?
அவ்வளோதான், பன்னெண்டு ரேட்டு தான் முடிச்சிச்சு ஃபைனல்.
பன்னெண்டுக்கு தான் முடிச்சிங்களா? சரி சரி, ஓகே.
பன்னெண்டு ஐநூறு சொன்னாங்க.
ஆ, ஐநூறுரூவா கம்மியாக பன்னெண்டுக்கு முடிச்சிருக்கீங்க. சரி சரி. இது வாங்கினதா கொடுக்குறதுக்குண்ணா? வாங்கினீங்களா? Okay okay. என்ன ரேட்டுக்குண்ணா எடுத்தீங்க?
ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா. ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்கா? செனாடுங்களா வெட்டாடுங்களா? சரி சரி. ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்கு எடுத்துருக்கிறாரு.
வளர்ப்பு குட்டிங்களாம் வந்திருக்கோம், வாங்க பார்க்கலாம். அப்படி வாங்கிட்டீங்களா? என்ன ரேட்டுண்ணா? ஏழு ஐநூறுங்களா? கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா? கெடாங்களா? ஏழு ஐநூறுக்கு எடுத்துருக்கிறாரு கெடா குட்டி. கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது, உள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாலாம் கோயில் திருவிழான்றதெல்லாம்
பூரா எடுக்கிற கவுத்து வரமாட்டேங்குது. எப்பா நம்மள முதலாளியா?
ஃபுல்லாக கோயில் திருவிழான்றதுனால வெட்டாடுங்க அதிக ரேட்டுங்க. ஃபுல்லாக வெட்டாடு பாலாடு நிறையா வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். ஒரே சவுண்டு, முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். கொடுக்குறதா வாங்கிட்டீங்களாண்ணா? கொடுக்குறதா வாங்குனீங்களா? கொடுக்குறதுங்களா? என்ன பொட்டை குட்டியா கெடா குட்டிங்களா? பொட்டை குட்டிங்களா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
ஓய்,
என்ன ரேட்டு?
ஆறாயிரத்தி ஐநூறு தான் சொல்கிறோம்.
ஆறு ஐநூறு சொல்லியிருக்கீங்களா? ஏதாவது கேட்டிருக்காங்களா? விலை விலை கேட்டாங்களா? எதுவும் கேட்கலைங்களா? பொட்டை குட்டியே ஆறாயிரத்தி ஐநூறு வாங்கி கட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்கன்னு தெரில. இங்கே ரெண்டு பெரிய ஆடு இருக்குது, பொட்டாடு. எல்லாம் வாங்கி கட்டிகிட்டே இருக்காங்க.
கேட்டுட்டோம் இல்லையா?
ஆ ஏ போப்பா, ஒரு குட்டி தானா?
ரெண்டாயிரம். சரி, அதுக்கு மேலே
ஆ ஒன்று தானே. கெடா குட்டியா பொட்டை குட்டிங்கண்ணா? பொட்டை குட்டி தான். பொட்டை குட்டிங்களா? என்ன ரேட்டுண்ணா?
மூன்றரை
மூன்றரை சொல்லியிருக்கீங்களா?
ஆறு இதுவும் போட்டா ஆ பெரிய குட்டியா, பெரிய குட்டி வா.
அதுவும் போட்டதானா? ஓகே ஓகே. அது என்ன ரேட்டு? என்ன ரேட்டு அது?
மூணு எழுநூறு.
மூணு ஏழ்நூறுங்களா? அது அந்த குட்டி
இடமா இது போட்டேன்,
அது அது ஆறாயிரம்.
இது ஆறாயிரம்.
ஆறாயிரங்களா? ஆறாயிரம்
ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரை அது. இந்த வாரம் சந்தை நல்ல விலை.
அப்படிங்களா? அதான் அதான் கோயில் திருவிழாவே நல்ல ரேட்டு போயிட்டுருக்காங்க. பயங்கரமான ரேட்டுங்க. வெட்டாடுங்களே ஃபுல்லாக அந்த ரேட்டு போயிட்டுருக்கு.
வேற எடுனா குட்டியா?
விடு, எங்களையும் எடுங்க.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
மொட்டை குட்டியா? ஆனா ஆடு ஆ ஆனா
ரெண்டு கிடா குட்டியாண்ணா? என்ன ரேட்டுண்ணா?
ஆ பதினாலு.
என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க? ஜோடி பதினாலா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
அவங்க கேட்குறாங்க பன்னெண்டாயிரம் பதிமூணு கேட்குறாங்க.
பன்னெண்டு பதிமூணு கேட்குறாங்களா? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஆ பதினாலு தான் கொடுக்குறோங்க.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
அவங்க அவங்க ஒரே ரேட்டு.
பதினாலு தான் கொடுக்குறீங்களா? ஒரே ரேட்டு தான். பதினாலு வந்தா ஓகே ஓகே.
அவங்க வளர்த்தவங்க வளர்த்துக்குங்க, ஒரே ரேட்டு.
வளர்த்து குட்டி. சரி சரி.
மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
யூடியூப் சேனல் தானா? யூடியூப் யூடியூப் சேனல் வாங்கிட்டீங்களா? என்ன குட்டிண்ணா? கெடா?
விளையாட்டு குட்டிங்க.
இல்லை இல்லை, கெடா குட்டியா பொட்டை குட்டிங்களா? பொட்டை குட்டிங்களா? என்ன ரேட்டு சொன்னாங்க?
அவங்க சொல்கிறாங்க ஏழு ரூபா சொன்னாங்க.
ஏழு ரூபா சொன்னாங்களா? என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க?
அஞ்சரை.
அஞ்சரைக்கு எடுத்தீங்களா? அஞ்சரைக்கு எடுத்திருக்காரு. நல்லா இருக்கு.
இந்த ஒரு
ஆ கெடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? ரெண்டு கெடா குட்டிங்களா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
பதிமூணு.
பதிமூணு ஜோடி. ஆஹா, என்ன ரேட்டு கேட்குறாங்க?
ப பதினொன்று கேட்டாங்க.
பதினொன்று கேட்குறாங்களா? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
பன்னெண்டு தான் Okay okay.
பன்னெண்டுனா கொடுத்துருவீங்களா? என்ன வே வே- வியாபாரிங்களா இல்லை வளர்ப்பு வீட்டிலேருந்து வளர்த்து எடுத்து வந்துருக்கீங்களா? சரி சரி ஓகே. ரெண்டு கிடா குட்டி ஜோடி பதினொன்னா கொடுத்துருவாங்க. நல்லா இருக்கு.
சும்மா போய் ஏ காசு நீங்க காசு டேய் காசுன்றா டேய் காசுன்றா காசுன்றா.